ஆதிக்குட்டி ஆதிக்குட்டிங்க வா. இது அம்மம்மா உனக்கு கொடுத்தாங்க. Thank you அம்மம்மா சொல்லு.
Thank you அம்மா.
ஆ, இதில் போட்டுக்கோ உன்னோட சேவிங்ஸ். கரெக்டாக போடுங்க. அம்மா வச்சுட்டுமா கீழே? ஓ போட்டிங்களா? சூப்பர். எதுக்கு சேவ் பண்ணுறீங்க? ம் ஓகே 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 போயிடுச்சு. Hi, good evening. Good ஈவினிங்லேருந்து vlog எடுத்துகிட்டு இருக்கேன். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வந்து ராகுலை கூப்பிட்ருக்கேன். ஸோ சொல்லுவார் என்ன பிரச்சனை என்ன என்னன்னு சொல்லுங்கள் ப்ளீஸ்.
எனக்காக டென்டிஸ்ட்டுக்கு நான் பார்க்க வந்திருக்கேன்.
ம்
திஸ் ரெண்டு வாரம் கூட துளுத்துக்கிச்சு.
எஸ்.
எதுக்குன்னு எனக்கு தெரில.
ஏமி
இப்போ இவன் சொல்கிறான், எங்கடா போனா?
பீச்.
அவன் வந்து இல்லை, ராகுலுக்கு வந்து டென்டிஸ்ட்டை பார்க்கணும்.
இதுதான் திட்டம்.
இவன் வந்து ஒரு பிளானை போட்டுட்டு தான் இங்கே வந்திருக்காரு. எனக்கு எப்போ சொல்கிறான்ல அப்படியே வந்து எப்படின்னா ஸ்வீட்டாக கேட்பாங்கல்ல, டாடி பீச் போலாமா டாடி அப்படின்னு கே ம்
என்னோட ஆசை கேட்குறேன்.
வாவ், பீச் செம்மையா இருக்கு. பீச்ல நம்ம பண்ண நினைக்கலாமா?
எங்க பீச்சே போகிறோம்.
ம் சரி, உனக்கு உனக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸே எடுத்துட்டு வரல, அப்ப என்ன பண்றது ஆதிய குட்டி?
ஏ செம்மையா இருக்கு. ஆ, அதான் பரவாயில்ல.
என்ன? ம் ம்
நம்ம நம்ம இந்த நம்ம இங்க குட்டி குட்டி ஷர்ட்ஸ் தானே போட்டிருக்கோம்.
ம் ம் ம்
அப்போ அப்போ கால் நனைஞ்சா அவ்வளோதான்.
கால் நனைஞ்சா மட்டும் போதும் சாருக்கு இல்ல?
கால் நனைஞ்சா இங்கெல்லாம் தண்ணி இங்கெல்லாம் வ- இங்க வரைக்கும் வராது, இங்க வரைக்கும் தான் வரும்.
ம் ஆ ஓகே, அதனால போய் தண்ணியில நனைக்கலாம்.
சூப்பரா சூப்பர் ஐடியாவா?
சூப்பர் ஐடியா வாங்க.
நல்ல ஐடியா. எனக்கு தான் வைக்கிறானுங்க டெய்லி ஆஃப்.
எங்களை பீச்சுக்கு போகலாம் பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு எங்களை பீச்சுக்கு போகலாம் பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒருத்தன் தூங்கிட்டான். இவனை என்ன பண்றதுன்னே தெரியல. நாங்க பீச்சுக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த குழந்தைங்களை வச்சுக்கிட்டு ப்ரிடிக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் இல்ல மாமே? ஓய், உனக்கு என்ன வேணும்?
மனுஷதான்
அது நம்ம வேற எங்கேயாவது போய் குடிக்கலாம், ஓகேவா?
இல்ல.
Please please.
no No.
வழி விடுறா, டேடி உள்ள போறேன். ஏய் உள்ள விழுந்துரு. உட்கார இடத்துல இப்ப மண்ணு ஏத்து இறங்கு.
ஆ இங்க பாரு, போக போறீங்களா ரெண்டு பேரும்?
அவன் வெயிட் பண்ணு.
தெரியலட்டா என்ன கே
இது இது அது பேர்லாம் தெரியல. ஏதோ மேலே போயிட்டு திருப்பி இருக்கீங்க
ஓ
பாருங்க சார். இந்த ஹூக் மாதிரி ரப்பர் பேண்ட் அந்த பல்ப் வெளியே சைடு தான் இந்த கீழே பிடிச்சி இது நல்லா இந்த மாதிரி பாருங்க.
திரும்பி நம்மகிட்டே வருமா? போ
ஓகே சார், போய் எடுத்துக்கோ போ. அது அது அங்கே இருக்கு.
போய் எடுத்துக்கோ போ.
அதோ போயிடுச்சு பாரு, அதோ இருக்கு பாரு. கீழே லைட் இருக்குது பாரு.
போ சீக்கிரம். வா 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 வா, எடுத்துட்டு வா.
நான் உனக்கு என்னன்னா இது எப்படி போகுது மேலே, ஏன் ரிட்டர்ன் வந்து கூட யோசிப்பேன்.
வே இங்க வா, சீக்கிரம் வா.
எங்க ரப்பர் பேண்ட் இருக்குடா?
இதோ இருக்குடா, அது என்கிட்ட இருக்கு.
ஐயோ
இங்கே பாரு, அது இதில் ஹோல்ட் பண்ணிட்டு
அது அங்க பாத்து போ. அவன் பின்னாடி வந்தேன்.
நாட் ஹேப்பனிங்டா.
டாடிக்கு விட தெரியலடா.
எங்க பண்ணீங்களா?
அது அது ஓகேவா? ஜாலியா
इधर रखना है, ये वाला बाहर साइड में रखना करना है, इसको यहाँ रखना है और बैंड को यहाँ रखना है हाथ से होल के पीछे साइड, ठीक। आराम से खींचना है।
ஜாலியா? காமி காமி மாவி. இப்போ இது நல்லா போதா?
நான் இது ஜாலியாக இருக்கு.
வை பண்ணி பாரு.
இவன் வாங்கி நான் தான் விளாண்டுங்க. ம் வாங்கி அவன் அநேகமாக அடுத்ததுக்கு பில்லு வைப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. அது கிட்ட போகாத, டாக் கிட்ட போகாத. அம்மாட்ட வா.
वही गलती कर रहे हैं, बल्ब बाहर फेंकने गए बोला था। अंदर रखेंगे तो बच्चे को भी अंदर रखे थे ना तभी उसको कट, तो बच्चे को चोट लगा।
ஒண்ணும் பண்ணாதுடா,
ठीक ठीक,
ஒண்ணும் பண்ணாதுமா,
हाँ अभी ठीक है। ऐसे करेंगे थोड़ा भी चोट नहीं लगेगा।
வச்சுக்கோ.
அவர் காலில் மண்ணு மட்டும் சொரிதான்.
ஆ.
பண்ணு டாடி பண்ணு, தெரிஞ்சு விடு.
அது அது ஆத்யா குட்டி ஹாப்பியா சொல்லு.
ஆ ம் ஹாப்பி.
ஏன் ஹாப்பி? ஏன்டா ஹாப்பி?
Ice cream,
ice cream ஒழுங்கா சொல்லி முடி.
ice cream
ஐஸ்கிரீம் என்னது?
பிஸியாக சாப்பிட்டேன்.
ஓ, அதுக்கு மேல வாய்ஸே வர மாட்டேங்குது.
chocolate ice cream.
Nineties father. நான் தான் இவன் வாங்கின எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு.
ஏன் அவனை அடிச்சுட்டே இருக்க?
இது ஒன்று இருக்கு, இதுல ஒரு டாய் இருக்கு, அவன் தண்ணி கேனு.
இப்பதான் இப்பதான் நான் கொடுத்தேன் அதை உன்கிட்ட.
இல்லடி அவன் வாங்கினதெல்லாம் நான் விளாடுறேன்னு சொல்றேன்.
பெரிய சின்ன குழந்தைன்னு நினப்பு. பீச்சுக்கு போயிட்டு வந்தா இதுதான் பிரச்சனை, காலில் இருக்க மண்ணை தட்டுறது.
ஏய் கார் அப்புறம் நான் தான் கழுவணும்,
அதுக்கு தானே
வேற எதுக்கு?
சார். அதை முடிச்சுட்டு என்ன சார் பண்றீங்க? இப்ப வீல் சிப்ஸ் யார் வாங்கி கொடுத்தது?
Tata.
தாத்தாக்கு thank you Sonia. N pant
ம் thank you tata.
தாத்தா பார்த்தா சிரிப்பார். போலாமா இல்ல வேற எங்கேயாவது போகணுமா?
ம் வேலை எங்கே இருக்கணும்?
வீட்டுக்கு போ தேவையில்ல.
என் உயிரினும் மேல.
அப்ப அப்ப
அது வேலை எங்கே இருக்கணும்?
ஆஹா
அப்ப வீட்டுக்கே போக வேணாம்ல?
எங்க போலாம்? நீ ஐடியா கொடு. கீ யார் வச்சிருக்கா?
நான் வச்சுக்கல, நீ ஐடியா குடுறா.
எங்கடா போலாம்?
Store room.
அம்மா வீட்டுக்கு போயிடலாமா டேரக்டா?
ஆ இல்லை, ஸ்டோர் ரூம் போடல. ஸ்டோர் ரூம், ஸ்டோர் ரூம்னா கடை
ஷோரூம்னா இங்க வா.
வண்டி வச்சுக்கோ. ஏய் என்னடா
என்னமோ டேடி வித்த காமிச்சிக்கிட்டு இருக்காங்கடா, வித்த.
சரி,
அது லைட் பண்ணு,
உனக்கு இந்த லைட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம கார் இன்டீரியர் வந்து அப்படி பண்ணிடலாம்.
அது லைட் பண்ணு.
ஐயோ தயவு செஞ்சு பண்ணாதீங்க, எனக்கு தலைவலி வந்துடும்.
நேரம் வெளில கூட்டு போடா.
அதானே.
அது என்ன? தாத்தா தாத்தா.
இதா இது கேப் டாட்டா இல்ல, அது அது ஆரஞ்சு அப்படி ஒரு கால் இருக்குல்ல, இப்படி ஸ்டார்டிங் எல்லாம் மாறும்ல, அது அதான் அது.
டிரான்ஸ்ஃபார்மரா?
ஆ
சரி ஓகே, பீச்லாம் புடிச்சிச்சா?
பிடிச்சிச்சு.
குட் நைட் சொல்லு, தூங்கலாம்.
Good night.
Good night. இங்க பார்த்து சொல்லு, அம்மா பார்த்து, அம்மா பார்த்து சொல்லு. இங்க பாரு.
Good night.
Bye.
Bye. நாளைக்கு வந்து வீடியோ பாருங்க.